வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாம் இந்த பதிவில் பார்க்க போவது வருகிற மார்ச் 29ஆம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சனி அங்கே நகரும் பொழுது கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும், கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவான பதிவா இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அப்ப இந்த பொதுவான பதிவு பார்க்கும் முன் என்னிடம் ஜாதகம் பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்காக காத்திருக்கும் ஆன்லைன் அன்பர்களுக்கும் முன்பதிவு செய்துள்ள அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நாம கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு ஒரு பொது பலன் பார்க்கலாம். இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே பொதுவாக சனி பகவான் அவருக்கு பொதுவாக காலச்சக்கரத்துக்கு கன்னி ராசிக்கு எந்தெந்த வீட்டுக்குடையவர்? 5 6 குடையவர். அப்ப 5ங்கிறது பூர்வீகம், பித்ரு, அதிர்ஷ்டம், காதல், திருமணம், சம்பாத்தியம், நிலையான சம்பாத்தியம். 6ங்கிறது அந்த சம்பாத்தியத்தை தரக்கூடிய தொழில், அடிமை தொழிலா இல்ல நம்ம சொந்த தொழிலா, கவர்மெண்ட் உத்தியோகமா, தனியார் உத்தியோகமா, தினசரி கூலி வாங்கக்கூடியதா, மாச கூலி வாங்கக்கூடியதா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். அப்போ அவரு இந்த ராசியை பார்க்கக்கூடியது, அவர் கன்னி ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்கிறார், கன்னி ராசியவே பார்க்கிறார் தனது 7ஆம் பார்வையாக. அதாவது 1 9 4, 1 9 4 இந்த 4 இடத்தை பார்க்கிறார். 1ங்கிறது கௌரவம், 4ங்கிறது சுகம், 9ங்கிறது பாக்கியம். அப்போ 1 9 4 இந்த நாலையும் பார்க்கிறாரு, இந்த மூணையும் பார்க்கிறாரு. இந்த 3 இடத்தையும் அவர் பார்க்கக்கூடியது 3 7 10ஆக, 3 7 10ஆக. அப்போ இந்த 3 7 10ஆம் பார்வையா 1 4 9 இந்த 3 இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த இடத்துடைய செயல்பாடுகள் அவருக்கு பொதுவாக அவர் செய்யக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா 5 6 பாவத்துக்குடைய செயலை தான் செய்ய போறார். திருமணத்தை கொடுக்க போறார், திடீர் திருமணத்தை கொடுப்பார், தொழில் மாற்றத்தை கொடுப்பார், தொழில்களால் பிரச்சனையை கொடுப்பார், தொழிலாளிகளால் பிரச்சனையை கொடுப்பார், குடும்பத்தில் பிரிவுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும், குடும்பத்துல புதிய உறவுகளை சேர்த்தக்கூடிய சூழ்நிலை வரும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அடிவயிறு பிரச்சனை, மனசில் நம்ம ஒரு புதிய முயற்சிக்காக தொழிலுக்காக புதுசு புதுசா ஒரு இடத்தை தேடி போறது, அப்ளிகேஷன் போடுறது, புதிய தொழிலுக்காக பரீட்சை எழுதுறது, இந்த மாதிரி அடுத்தடுத்த முயற்சிகளை செய்யக்கூடிய சக்திகளையும் கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி விஷயத்தை செயல்படுத்த போறதுதான் இப்போ இந்த சனி பகவானுடைய பயிற்சி 2.5 வருஷ காலத்துக்கு இருக்கும். புதிய உறவுகள் கொடுக்கறது, உறவுகள்ல பிரச்சனையை கொடுக்கறது, கூட்டாளிகளில் பிரச்சனையை கொடுப்பது, கூட்டாளிகளில் இருக்கும் பிரிவை கொடுப்பது, கூட்டாளிகளிடம் இருக்கும் நம்மளை, அதாவது உங்க அந்த கன்னிராசிக்காரரை பத்தி இருக்கக்கூடிய மனசு இருப்பை அதை எடுத்து தெரிவிப்பது, இது எல்லாமே செய்ய போகிறார். அப்போ ஒரு கம்பீரமான ஒரு செயல்பாட்டை உருவாக்க போகிறார். அடுத்த இந்த 2.5 வருஷம் போய் அதுக்கு அடுத்த 2.5 வருஷம் இழந்ததை எல்லாம் மீட்டு ஜெயிச்சு நிற்கக்கூடிய சக்தியை கொடுக்க போகிறார். போன 2.5 வருடங்கள் நாம் அனுபவித்ததை கடந்து வந்து இந்த 2.5 வருடங்கள் எப்படி செயல்படுத்தலாங்கிற நல்ல புத்தி சிந்தனையை கொடுப்பார். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாட்டையும் கன்னிராசிக்கு நடத்த போகிறார். அதுல கன்னிராசிக்கு கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அவர் கோச்சார சனிக்கும் ஜனகால சனி பகவான் நிற்கும் இடத்திற்கும் சனி பகவான் கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் ஒரு விதமான மாற்றங்களை, ஒரு நமக்கு முடியாத தாங்கிக்க முடியாத சில மாற்றங்களை எல்லாம் கொடுப்பார். இழப்புகள், கர்மாக அதிகமான இழப்புகளை கொடுப்பார். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சக்தியை கொடுப்பார். அதையெல்லாம் நாம வந்து அந்த ஜாதக பிரகாரம் அனலைஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவா அவர் எல்லா விஷயத்திலையும் ஒரு பிரிவையும் கொடுப்பார், ஒரு சேர்த்து நம்மளை சேர்த்து வைக்கிறதையும் பார்ப்பார். அதே மாதிரி நம்மளை பத்தி தவறா பேசுறவங்களை காட்டியும் கொடுப்பார். அந்த தவறா பேசுறவங்கிட்ட இருந்து நம்மளை மாத்தி நிறுத்திடுவார். புதிய தொழில் தொடங்கக்கூடிய சக்தியையும் கொடுத்துருவார். படிப்பு, புதிய படிப்பு எடுக்கக்கூடிய சக்தி, இப்ப படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ல நல்ல ஒரு மார்க் எடுக்கக்கூடிய சக்தியெல்லாம் கொடுப்பார். அந்த ஞாபக சக்தியை அதிகரிப்பார். அதாவது ஒரு அனுபவத்தை கொடுத்து ஞாபக சக்தியை அதிகரிப்பார். அப்போ இந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான முயற்சிகளை கொடுக்கக்கூடிய முயற்சியில அவர் உங்களை செயல்படுத்துவார். அதற்குண்டான உறுதுணைகளை ஏற்படுத்துவார். தொழில் பாகங்களிலிருந்து திருமணம் நடக்கக்கூடிய சக்தியை கொடுப்பாரு. அப்போ இந்த கன்னிராசியுடைய சனி பகவான் நம்மளுடைய இயக்கும் பாவகங்கள் என்னன்னா, நம்ம ராசியை இயக்குவார், நம் ராசிக்கு 4ஆம் பாவமான சுகஸ்தானத்தை இயக்குவார், 9ஆம் பாவமான பாக்கியஸ்தானத்தை இயக்குவார். அப்போ அதுக்குண்டான ஒவ்வொரு சூழ்நிலையும் நமக்கு உருவாக்கி தருவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற தெய்வத்தை நல்லா கும்பிட்டுக்கணும். 9ஆம் பாவங்கன்னு சொல்லக்கூடிய நமக்கு அதுதான் சுகஸ்தானமா 4ஆம் பாவமாக வர்றதுனால ராசிக்கு குரு வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு நமக்கு நல்லதை தரும். அதே மாதிரி கன்னி தெய்வத்துடைய வழிபாடு நல்லதை தரும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன பெண் குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு 6 வயதிலிருந்து 9 வயதுக்குள் 10 வயதுக்குள் இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு உதவி செய்வது, பேனா நோட்டு புக்கு வாங்கி தர்றது, அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுப்பது, ஆடை வாங்கி கொடுப்பது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு பெண் குழந்தைகளுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு நல்ல ஒரு பலமா இருக்கும், உங்க முன்னேற்றத்திற்கு ஒரு பாலமா இருக்கும். அப்போ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.